ரேபிட் முயல் சாக்லேட். அப்ப அந்த சாக்லேட் முழுவதும் முயல் தாங்க. அது அப்படி சாக்லேட்டை வச்சு தாங்க முயல் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம எதை பார்த்தாலுமே முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம உரிச்சிட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியதான். எந்த விதமான இதுவுமே கிடையாது. பாருங்க எல்லாம் எந்தெந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே எல்லாமே மூணு யூரோ, நாலு யூரோ, அஞ்சு யூரோ, ஆறு யூரோ, ஒன்று ஒன்று ப்ரைஸ் மாதிரி ஒன்பது யூரோ, பத்து யூரோ உண்டு. ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டு உண்டா இருக்கு. இது பாருங்க, அந்த ஜேசிபி மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுக்கு நடுவில் முட்டை முட்டை சாக்லேட் வச்சிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி கார் காருக்கு நடுவில் முட்டை சாக்லேட்டு புலா நிறைய டிராகன் டிராகன் முட்டை டிராபிட் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க சாக்லேட் அப்படி டிசைன் பண்ணி தெறிக்க விட்டுங்க பாருங்க. இந்த மாதிரி டிராகன் முட்டை, அதாவது முட்டைக்குள்ள அப்படி முட்டையே சாக்லேட்ல இருக்கும், அதுக்கு உள்ளே சாக்லேட்டும் இருக்கும். ஆனா அதுக்கு மேல டிசைன் வந்து டிராகன் மாதிரி பண்ணிருக்காங்க. நாலு யூரோ. ம், அப்படி எல்லாமே டிசைன் பண்ணுங்க. கிட்கேட்ல கூட நம்ம வந்து இப்படி முட்டைக்குள்ள கிட்கேட் வந்து பார்த்துருக்க மாட்டோம். இங்க எல்லாமே கிட்கேட் இருக்கு, நிறைய சாக்லேட் இருக்கு, நிறைய ஜஸ்ட் ஓனாய் ஐயா ஓனாய் சாக்லேட். இப்படி.